அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த கட்சி அந்த கூட்டணிக்கு போகுமா, இல்லை இவர் வந்து இந்த கட்சியை விட்டு வெளில வருவாரா, யாருக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கின்றது, சர்வேக்கள்லாம் என்ன சொல்கின்றன, இதையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி தள்ளிட்டு சீரியஸாக சில விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்னு. அமெரிக்காவில் சொல்கிற மாதிரி it's the economy stupid, பொருளாதாரம் அதுதான் முக்கியம். யார் ஆட்சிக்கு வந்தாலுமே நாம் உழைச்சி நாம் என்ன சம்பாதிக்கிறோமோ அது மட்டும் தாங்க நம்முடைய வாழ்க்கை. ஸோ நம்மளுடைய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஆர் மேம்படுத்தக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு விஷயங்களை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்குமான அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றது. இன்னொன்று வந்து அந்த dedollarisation. இதற்கு எதிர்ப்பு எங்கேருந்தெல்லாம் வரும், இது சாத்தியமாகுமா, என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் இதில் வேலை செய்கின்றது அப்படின்றத பற்றியும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல India Britain free trade agreement. As usual குறை சொல்கிறவங்க குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. காங்கிரஸ் கட்சியில் கேட்கவே வேணாம். இன்னைக்கு ஒரு பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இதனால் இந்திய மக்களுடைய சுகாதாரம், உடல்நிலை இதெல்லாம் பெரிய அளவில் பாதிக்கப்பட போகின்றது, இதை பற்றி யாருமே அக்கறை காண்பிக்கவில்லையே அப்படின்னு அழுது புலம்பிருந்தாங்க. என்ன ஆச்சு, இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னால நம்ம உடல்நிலைக்கு எப்படா ஆபத்து அப்படின்னு பார்த்தா கண்டுபிடிச்சி சொன்னாங்க பாருங்க ஒரு ரீசன். அதாவது இந்த அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம் பிரிட்டன்லேருந்து பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, அதுக்கப்புறம் இந்த கூல்ட்ரிங்க்ஸு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சர்க்கரை சேர்த்து ஆர் சர்க்கரை மாதிரி ஏதோ சேர்த்த பானங்கள், இதெல்லாம் அப்படியே இந்தியாவில் வந்து குவியுமா, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம ஜனங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படுமா. ஓ, அப்போ இன்னி வரைக்கும் இந்தியாவில் பிஸ்கட் சாக்லேட் அப்படின்றது தயாரிக்கிறது கிடையாது, விற்கிறது கிடையாது, ஆர் எங்கேருந்தும் நம்ம இறக்குமதி பண்ணுறது கிடையாது. இப்போதான் இத்தனி வருஷத்துல பிரிட்டன்லேருந்து சாக்லேட்டும் பிஸ்கெட்டும் இங்கே வரப்போது நம்ம ஜனங்கள்லாம் பார்த்தோன்னே அப்படியே கபால்னு ஏதோ ஆடி தள்ளுபடியில துணி வாங்குற மாதிரி போய் குவிய போறாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சுகரி ட்ரிங்க்ஸ், ஓ இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் இந்தியாவில் இது வரைக்கும் கிடையாது இல்லை. இனிமே இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் அமலுக்கு வந்த பிறகு பிரிட்டன்லேருந்து வந்தால் மட்டும்தான் நம்ம டேஸ்ட் பண்ண போறோம் போல இருக்குது. அதாவது குறை சொல்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும், எதுவுமே இல்லாததுனால தான் இந்த மாதிரி ஒரு குறை சொல்லின்னுக்கிறாங்க. இதுலேருந்தே நமக்கு தெரியுது இல்லையா? சரி, இந்த அக்ரிமெண்ட்னால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பிரிட்டனுக்கு என்னென்னலாம் கன்செஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த கவர்மெண்ட் டெண்டர்ஸ் இதில் வந்து பிரிட்டிஷ் கம்பெனிகள் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு கன்செஷன் கொடுத்துருக்காங்க. உடனே எல்லாம் பார்த்தீங்களா கவர்மெண்ட் டெண்டர்ல ஃபாரின் கம்பெனியா அப்படின்னு, அது பாருங்க, அதுக்கும் சில விதிவிலக்குகள் வச்சிருக்காங்க. இந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு, அதுக்கப்புறம் அந்த MSME சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், அதுக்கப்புறமா அந்த ஹெல்த் செக்டார், இந்த மாதிரி சிலது வச்சிருக்காங்க. இதுலெல்லாம் வந்து ஃபாரின் கம்பெனிகள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அது கிளாஸ் 2 அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அதில் இத்தனை பர்சன்ட் இந்தியன் ஓனர்ஷிப் இருக்கணும், ஆர் இந்தியாவில் தயாரிக்கிறதா இருக்கணும். அது வெரி லெஸ் பர்சன்டேஜ் தான், பட் ஸ்டில் அந்த கண்டிஷன் இருக்கின்றது.
இப்போ மற்ற நாடுலெல்லாம் வந்து நம்ம இந்திய கம்பெனிகள் போட்டி போடணும் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரியான ஒரு உரிமையை, ஒரு ஆப்ஷனை நம்ம மற்ற நாடுகளுக்கு கொடுத்தே தான் ஆக வேண்டும். அதனால இதெல்லாம் தவிர்க்க முடியாதது. ஸோ இது வந்து பிரிட்டனுக்கு ஒரு கன்செஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அப்படியே இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட் டெண்டரில் ஒரு ஃபாரின் கம்பெனி பார்ட்டிசிபேட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஆசைக்கு 1-2 டெண்டர் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வட்டம், ஒன்றியம், மாவட்டம், இதெல்லாம் மாமூலாக நடக்கிற விஷயம் தானே. அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு அவங்க இந்த பக்கம் வரமாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மாமூல் வாழ்க்கை என்ன அப்படின்றது பிரிட்டிஷ் கம்பெனிகளுக்கு தெரியாது இல்லையா? சரி, அடுத்தது வந்து கார்கள் இறக்குமதி பண்ணலாம். ஐயோ, இந்தியாவில் இவ்வளோ கார்கள் தயாரிக்கிறாங்களே, இப்போ போயிட்டு இந்த மாதிரி வந்து பிரிட்டன்லேருந்து கார்லாம் வந்ததுன்னா என்ன ஆவறது? இருங்க இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? இந்த சாதாரண கார்கள்லாம் கிடையாதுங்க. இந்த லக்ஸரி செக்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இந்த சினிமாவில் ஏழை மக்களுக்காக குரல் கொடுப்பவர்கள், அதுக்கப்புறம் அரசியலுக்காக வந்து நான் இந்த ஏழை எளிய மக்களுக்கு பாடுபடுவதற்காகவே வந்தேன் அப்படின்னு சொல்ற அரசியல்வாதிகள், இவங்க மட்டுமே வாங்கக்கூடிய அந்த கோடிகளில் இருக்கக்கூடிய கார், அந்த மாதிரி காருக்கு மட்டும்தான் அது 100%லேருந்து 10% ஆக்கியிருக்காங்க வரி குறைப்பு. ஸோ இனிமே வந்து மக்களுக்காக பஞ்சு டைலாக் பேசுகிற நடிகர்கள்லாம் அந்த காரை இறக்குமதி பண்ணாங்க அப்படின்னா அனாவசியமாக கோர்ட்டுக்கு போயிட்டு இல்லை இல்லை இதுக்கெல்லாம் வரி விலக்கு கொடுக்கணும், இல்லை இதுக்கு வரி போடக்கூடாது அப்படின்லாம் வந்து ஒரு வக்கீலை வச்சு ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சர்ருன்னு இறக்கிட்டாங்க 10%. அதனால் அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இனிமேல் அடிக்கடி நிறைய பஞ்சு டைலாக் பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி காருக்கு மட்டும்தான் வரி விலக்கு கொடுத்திருக்கின்றார்கள். மொத்தத்தில் பிரிட்டன்லேருந்து இங்கே இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களில் 90% பொருட்களுக்கு வந்து வரி குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியாவிலிருந்து போகின்ற பொருட்களுக்கு 99% ஏற்றுமதி பொருட்களுக்கு ஜீரோ டேக்ஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதுல நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி. இது நாள் வரைக்கும் வந்து பங்களாதேஷ் ஆர் ஈவன் பாகிஸ்தான், இந்தோனேஷியா இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து அந்த டெக்ஸ்டைல்ஸ் போகும்போது அவங்களுக்கு வந்து 0% டேக்ஸ் இருந்தது. இந்தியாவுக்கு மட்டும் 10லேருந்து 12% வச்சுருந்தாங்க. அப்போ நேச்சுரலி நம்ம துணிமணி அதெல்லாம் வந்து விலை அதிகமாக தான் இருக்கும். அதனால நமக்கு வருகின்ற ஆர்டர் குறையத்தான் செய்யும். என்னதான் குவாலிட்டி அப்படின்னாலும் அந்த விலை அதிகம்ன்ற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு. இப்போ இங்கேயும் 0% அப்படின்னு ஆக்கிட்டதுனால ஏற்கனவே பங்களாதேஷ் அடி வாங்கி உக்காந்து நிற்குதுங்க. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஏன்னா முதல்ல பவர் இல்லை, அதுக்கப்புறம் இறக்குமதி பண்ணுறதுக்கு காசு இல்லை, ஏகப்பட்ட தட்டுப்பாடு. இப்போ நம்ம கிட்ட குவாலிட்டியும் நல்லா இருக்கு, அந்த டேக்ஸும் ஜீரோ அப்படின்றதுனால நம்ம ஊரில் இருக்க திருப்பூர், சூரத்து இந்த மாதிரி இடங்களிலிருந்து டெக்ஸ்டைல் ஏற்றுமதி பண்ணுவதற்கு ஏராளமான வாய்ப்பு அதிகரித்திருக்கின்றது. அதுக்கப்புறம் லெதர் ப்ராடக்ட்ஸ், நம்ம தோல் செருப்புலேருந்து பெல்ட்டு, பர்ஸு, இன்னும் என்னென்னலாம் இருக்கோ தோலில் செய்கிறோமோ அதெல்லாம் நம்ம ஊர்லேயே ஒரு பெரிய பெல்ட் இருக்கு இல்லையா, ஐ மீன் ஒரு பகுதியை சொல்கிறேன். ஸோ அங்கிருந்து நிறைய ஏற்றுமதி செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த விளையாட்டு பொருட்கள் ஆகட்டும், ஈவன் கிரிக்கெட் பேட்டு அந்த மாதிரி விஷயங்கள், அதுக்கப்புறம் மரத்தினால் செய்யப்பட்ட பொம்மைகள். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மேலே முக்கியமான விஷயம், நம்முடைய அந்த ஜெனரிக் மெடிசன் ஆர் பயோசிமிலர்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் இப்போ வந்து தாராளமாக பிரிட்டனுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றது ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்டு இருந்ததுங்க. காரணம் என்னன்னா, பிரிட்டன்லேயே இருக்க சில இந்த ஃபார்மா கம்பெனிஸ் அவங்க தான் வந்து ஒரு கட்டையை போட்டிருந்தாங்க. இல்லை இல்லை, நீங்கள் பாட்டுக்கு வந்து இந்த ஜெனரிக் மெடிசன் இதெல்லாம் இந்தியாவிலேருந்து டேக்ஸ் இல்லாமல் இறக்குமதி பண்ணீங்கன்னா அப்புறம் நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஏன்னா அவங்க பேட்டன்டட் ட்ரக்ஸ் வச்சுருக்காங்க, அதை விட பல மடங்கு விலை கம்மியாக இருக்கும் இந்த ஜெனரிக் மெடிசன்ஸ் அப்படின்றது. அவங்க மார்க்கெட் அஃபெக்ட் ஆகும் இல்லையா. ஆனால் அதுக்கப்புறம் அந்த நேஷனல் ஹெல்த் சர்வீசஸில் அவங்க தான் வந்து ஃபைட் பண்ணாங்க. என்னங்க நினச்சின்னுக்கிறீங்க, ஒவ்வொரு வியாதிக்கும் வந்து இவங்க வைக்கிற விலைக்கும் இந்தியாவிலேருந்து வர விலைக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. அப்படி இருக்கச்ச நீங்கள் அதை தடை பண்ணீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அங்கேருந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இப்போ அந்த மேட்ரு சால்வ் ஆயிடுச்சு. ஸோ நம்முடைய ஃபார்மா அந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனிகள் அவங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்தது வந்து இங்கேருந்து பிரிட்டனில் போய் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அதுதான் அந்த ஆன்சைட் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட மாதங்கள் வரைக்கும் அங்கே வேலை செஞ்சாலும் அங்கே வந்து அந்த சோஷியல் செக்யூரிட்டிக்கு காசு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சம்பளத்தில் பிடிக்கிறது குறையும். இதுவும் வந்து இங்கேருந்து போகிறவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தது நம்மளுடைய marine products and agriculture products, இதையும் ஏற்றுமதி செய்வதற்கு ஒரு பெரிய கதவு திறந்திருக்கின்றது நண்பர்களே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, என்னங்க பிரிட்டன்லேருந்து அந்த ஸ்காட்ச் விஸ்கி அதுக்கெல்லாம் வந்து விலை குறைய போதாம அப்படின்னா அது அப்படி இல்லை. அந்த சரக்குகளுடைய ஒட்டுமொத்த விற்பனை விலையில டேக்ஸ் அப்படின்றது ஒரு 10லேருந்து 15% தான் இம்பேக்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த டேக்ஸ் குறைச்சதுனால ஓவர் நைட் அது இதுவாகிட போகிறது கிடையாது. அண்ட் அந்த டேக்ஸ் ரிடக்ஷனுமே வந்து கிராஜுவலாக தான் குறைக்க போகிறாங்க. மேபி ஃபாரின் சரக்கெல்லாம் கிராஜுவலாக தான் ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதை கிராஜுவலாக குறைக்கிறாங்க போல இருக்கு. வாடவர், இது வந்து அந்த மதுப்பிரியர்கள் அவங்களுடைய சௌகரியம். காசு கொடுத்து நான் அதை தான் வாங்குவேன் அப்படின்னு வாங்கிட்டு போட்டோம். ஏன் இந்தியாவிலேயே இவ்வளோ கார் இருக்கும்போது 1 கோடி ரூபாய்க்கும் 1.5 கோடி ரூபாய்க்கும் கார் வாங்குறதுக்குன்னே இங்கே ஏழை பங்காளர்கள் இருக்கும் பொழுது ஸ்காட்ச் வாங்குறவங்களை ஏங்க நீங்கள் குறை சொல்கிறீங்க? அவங்களுக்கும் தான் கிடச்சிட்டு போகுது, ஏன் அவங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் கெடுக்கிறீங்க? எல்லாத்துக்கும் மேலே நான் இதில் பெருமையாக என்ன பார்க்குறேன் அப்படின்னா, வெள்ளைக்காரன் வெளில போயிட்டான்னா ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது அப்படின்னு சில பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி இன்றைக்கு வந்து இந்தியாவோட இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க பிரிட்டனில். அடுத்தது, வெள்ளைக்காரன் தான் எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்தான், அவன் தான் நமக்கு கற்றுக் கொடுத்தான் அப்படின்றத மாற்றி நாம அவனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். பார், உன்னோட நாங்கள் கம்பீட் பண்ண முடியும், உங்கள் கம்பெனிகளை விட குறைந்த விலையில நிறைந்த தரத்தில் எங்களால் சரக்குன்னு அந்த சரக்கு இல்லைங்க, மொத்தத்தில் சொல்கிறேன் குட்ஸ், அதை எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நாம் காமிப்பதற்கு இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஸோ அதைத்தான் நான் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறேன். இப்போது அடுத்து சில நாடுகளும் இந்த மாதிரி வருவாங்க ஃப்ரீ ட்ரேட் அப்படின்னு பார்ப்போம்.
ஒன்று மட்டும் சொல்கிறேன், இதில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றத நாம தான் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ இதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்க டோர்ஸை, இந்த அக்ரிகல்ச்சரோ இல்லை மரைன் ப்ராடக்ட்ஸோ, இதெல்லாம் கவர்மெண்ட்டே வந்து கொண்டாங்க, அவங்க மீனெல்லாம் கொடுங்க, அவங்க அரிசியெல்லாம் கொடுங்க, அவங்க பருப்பெல்லாம் கொடுங்க அப்படின்னு கொண்டு போய் எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டாங்க. நாம தான் வந்து இதுக்கு முயற்சி எடுக்க வேண்டும். அரசாங்கம் ஒரு ஃபெசிலிட்டேட்டராக இருக்கலாம். இதுக்கான சில அமைப்புகளை உருவாக்கி இந்த கிராமப்புறங்களில் இருக்க அந்த விவசாயிகள் அவங்கள ஒன்றுபடுத்தி இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, உள்ளூரில் விலை கிடைக்கலையா, அப்போ இதை மதிப்பு கூட்டி எப்படி நம்ம வெளியூருக்கு அனுப்பலாம். முக்கியமாக இந்த விவசாய பொருட்கள் ஏற்றுமதி, இதுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்னன்னா நம்ம உபயோகப்படுத்துகிற அந்த செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், இதனுடைய ரெசிடியூ அதில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க, வாங்கிக்க மாட்டாங்க. ஸோ அந்த இயற்கை விவசாயத்துக்கு எப்படி மாறுவது அப்படின்ற விஷயங்களை இங்கே இருக்கிற மாநில அரசாங்கங்கள் வந்து எடுத்து சொல்ல வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும். அப்போ மட்டும்தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். கடைசி வரைக்கும் விவசாயி வந்து பாருங்க, அறுக்கிற கூலி கூட கிடைக்கல, அதனால நான் தக்காளியை ரோட்ல கொட்டுறேன், வெங்காயத்தை ரோட்ல கொட்டுறேன், இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா? கவர்மெண்ட்ல வந்து நஷ்ட ஈடு கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க முடியுமா? அங்க வாங்குறதுக்கு வெள்ளைக்காரன் காத்து நிற்கிறான் அப்படின்னு இங்கேருந்து தைரியமா எக்ஸ்போர்ட் பண்ணணும். அதற்கான முன்னேற்பாடுகளை மாநில அரசுகள் செய்ய வேண்டும். அதை விட்டுட்டு குறை மட்டுமே சொல்லிட்டு இருக்கவங்களை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா விடுங்க, அங்கேருந்து பிஸ்கெட்டும் சாக்லேட்டும் வந்த பிறகு நாமெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிட போறோன்றாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஆனால் எனக்கு இன்னொரு சந்தேகம், ஃபாரின்லேருந்து யார் வந்தாலுமே முதல்ல நம்ம அவங்க கிட்ட எதிர்பார்க்கறது என்ன விஷயம்? Exactly chocolate. அப்படியே இந்த உருண்டை உருண்டையா, வெரி குட். இனிமே ஃபாரின்லேருந்து யாரும் வரலன்னாலும் பிரச்சனையே இல்லை, கடையில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சாப்பிடுவோமே. மது பிரியர்களுக்கே நம்ம ஒன்றும் சொல்றது இல்லை, அதுக்கப்புறம் வந்து சாக்லேட் பிரியர்களுக்கு தடை போட்டிங்கன்னா நாங்களாம் என்ன இழிச்சு வாங்கினேன். ரைட், அடுத்தது dedollarisation. இது எப்படி நடக்கும் அப்படின்னா அண்ணன் ட்ரம்ப் அவர்கள் மனசு வச்சாருன்னா நிச்சயமாக நடக்கும். சிம்பிளா சொல்றேனே, இப்போ வந்து இந்தோனேஷியாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காருங்க அண்ணன் ட்ரம்ப். அதில் வந்து இந்தோனேஷியா இப்போது இந்தோனேஷியாலேருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அமெரிக்காலேருந்து இந்தோனேஷியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க எவ்வளோ அனுப்புகிறாங்க, அவங்க எவ்வளோ அனுப்புகிறாங்க, இதுதான் ட்ரேட் பேலன்ஸ் அப்படின்றது. லெட்டஸ்ஸே இந்தோனேஷியாலேருந்து 100 கோடிக்கு அனுப்புகிறாங்க அமெரிக்காவுக்கு, அமெரிக்காவிலேருந்து 80 கோடிக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்தோனேஷியா ப்ளஸ் 20 கோடியில் இருக்குது. கரெக்டாக? இவ்வளோதாங்க. So over period of time ஒரு 6-7 வருஷத்தில் இவங்க ட்ரேடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு $20 பில்லியன் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்தோனேஷியா சைடில். இது வந்து அண்ணன் ட்ரம்ப்புக்கு பொறுக்கலை. அவர் என்ன பண்ணிட்டாரு, இல்லை இல்லை நீங்கள் ஒப்பந்தம் போட்டே ஆகணும். அவர் தான் வந்து சகட்டு மணிக்கு உனக்கு 49, உனக்கு 38, உனக்கு 67 அப்படின்லாம் போட்டிருந்தார் இல்லையா? ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ணிட்டாங்க. இதில் பைத்தியக்காரத்தனம் என்னன்னா, அமெரிக்காவிலிருந்து இந்தோனேஷியாவுக்கு வருது இல்லையா, அந்த சாமான்களுக்கெல்லாம் 0% டேக்ஸ் தான். ஆனால் இந்தோனேஷியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகுது இல்லையா, அப்போ அதுக்கும் 0% டேக்ஸ் தானே இருக்கணும். ஆனால் அதுக்கு மட்டும் 19% டேக்ஸ் தான். இது என்ன போங்காட்டம் தெரியல. அண்டு அமெரிக்காவிலிருந்து 99% ஆஃப் the ப்ராடக்ட்ஸுக்கு வந்து இந்தோனேஷியாவில் 0% டேக்ஸ்னு சொல்லிட்டாங்க. அந்த 1% என்ன அப்படின்னா சரக்கு, நிஜமான சரக்கு, இந்த விஸ்கி பிராந்தி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஐட்டங்கள். அதுக்கப்புறமா போர்க், பன்றிக்கறி, இதுக்கு மட்டும்தான் வந்து அவங்க டேக்ஸ் போடுவாங்க. ஏன்னா அந்த நாட்டில் வந்து தடை செய்யப்பட்ட விஷயங்கள் சில, அதனால அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அண்டு அமெரிக்கா இந்தோனேஷியா இவங்களுடைய பைலேட்ரல் ட்ரேட்ல என்ன அதிகமாக போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காலேருந்து ஏதோ கம்ப்யூட்டர்கள், மொபைல் ஃபோன்கள் இப்படிலாம் ஆசைப்படாதீங்க. சோயாபீனு, சோளம், இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் நிறைய வந்துட்டு இருக்குது இந்தோனேஷியாவுக்கு. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் குட்ஸ் வருது. இந்தோனேஷியாலேருந்து என்ன போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எலக்ட்ரிக்கல் குட்ஸ் அனுப்புகிறாங்க, இவங்க இங்கேருந்து எலக்ட்ரானிக் குட்ஸ் அனுப்புகிறாங்க. எப்படி ஒரு படி மேலே இருக்குது இல்லையா? ஏய் என்னங்கடா இது தலைகீழ இருக்குது அமெரிக்கால. ஆமாங்க, அமெரிக்காவுக்கே எலக்ட்ரானிக்ஸ் இந்தோனேஷியாலேருந்து போகுது. அதுக்கப்புறமா இந்த ரப்பர் ப்ராடக்ட்ஸு, அதுக்கப்புறம் இந்த டெக்ஸ்டைல்ஸு, இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு போகுது. இப்போ அந்த பேலன்ஸ் வந்து 20 பில்லியன் அரவுண்ட் சம்திங் இது வந்து இந்தோனேஷியாவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குன்னு சொன்னா இல்லையா? இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, என்னது நீங்கள் மட்டும் நிறைய வித்துனுக்கிறீங்க, நாங்கள் மட்டும் உங்களுக்கு கம்மியாக வித்துனுக்கிறோம், கிட்டத்தட்ட $20 பில்லியன் எக்ஸ்ட்ரா நீங்கள் வச்சுருக்கிறீங்க, நோ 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 நோ, இப்போ நான் சொல்றதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 23-24 பில்லியன் டாலர், அதாவது இந்தோனேஷியா $20 ப்ளஸ்ல இருக்காங்க, $20 பில்லியன் ப்ளஸ்ல இருக்காங்கன்னா அதையும் தட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு $24 பில்லியன் அளவுக்கு நீங்கள் எங்கிட்டேருந்து வாங்கிக்கணும். என்னென்னலாம் வாங்கிக்கணும் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ், இந்த சோயாபீன், கார்ன் இது எக்ஸ்ட்ராவாக வாங்க போகிறாங்க, கோதுமை வாங்க போகிறாங்களாம், அதுக்கப்புறமா இந்த ஆயில் அது வாங்க போகிறாங்களாம், அதுக்கப்புறம் போயிங் விமானங்கள் வாங்க போகிறாங்களாம். இதில் ஒன்று கவனிங்க, அமெரிக்கா நீங்கள் வந்து இதெல்லாம் வாங்கிக்கணும் எங்கள் நாட்டிலேருந்து நிறைய அப்படின்னு சொன்னால் ஓகே. ஆனால் இந்த போயிங்லேருந்து இதை வாங்கிக்கோ, அதுலேருந்து இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த நாட்டில் யாரும் கிறுக்கின மாதிரி என்ன ட்ரம்ப் வந்து போயிங் கம்பெனி முதலாளிக்கு ஃப்ரெண்டா அப்படின்லாம் மீம்ஸ் போடுறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டுடைய தலைவர் அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டில் இருக்கிற பிஸ்னஸ் அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அப்போதானே நாடு முன்னேறும். போயிங் கம்பெனிக்கு ஆர்டர் நிறைய கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் அவங்க நிறைய பேர் வந்து வேலைக்கு எடுக்க போகிறாங்க, ஒட்டுமொத்தமாக அந்த பாப்புலேஷன் தானே வந்து பயனடைய போகின்றது. இதை போய் நக்கல் பண்ணலாமா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிற சில பேருக்கு தெரியல, அதனால தான் பெனாத்தின் திரியிறாங்க. இப்போலேருந்தாவது நீங்கள் புரிஞ்சுங்க. சரி, dedollarisation பற்றி பேசும்போது இது ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு சின்ன உதாரணம் தான் சொன்னேன். Let us assume இப்போ இந்தோனேஷியா அமெரிக்கா ரெண்டு பேரும் இவங்க 100 கோடிக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க, அதே மாதிரி அவங்க 100 கோடிக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு பைசா கூட கிடையாது. இன் அதர் வேர்ட்ஸ், இந்தோனேஷியா கிட்ட $1 கூட எக்ஸ்ட்ரா இருக்காது. பழைய ரிசர்வ் வச்சிருக்கிறத விட்டுருங்க.
நான் கொடுத்தேன், நீ கொடுத்த, சரியா போச்சு, முடிஞ்சு போச்சா? இப்போ இது கிட்டத்தட்ட இந்த பண்டமாற்று மாதிரி ஆயிரும். நான் வந்து கோதுமை கொடுக்குறேன், நீங்கள் வந்து அங்கேருந்து தக்காளியை கொடுங்க அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி தான் எல்லா நாடுகளோடையும் டீல் போடணும் ட்ரை பண்ணிருக்கிறார் ட்ரம்ப். அதாவது எங்ககிட்ட இருந்து நீங்கள் நிறைய வாங்கிக்கோங்க அப்படின்னு. இப்போ இதுல என்ன அட்வான்டேஜ் அமெரிக்காவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெரி சிம்பிள். அமெரிக்காலேருந்து நீங்கள் நிறைய சாமான் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அங்கே உற்பத்தியை அதிகரிக்க வேண்டிய கட்டாயம். உற்பத்தியை அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக வேலை வாய்ப்பு அதிகமாகும், சம்பளம் அதிகமாகும், அவங்க கிட்டேருந்து வாங்குற டேக்ஸு, அந்த கம்பெனிகளுடைய கார்பரேட் டேக்ஸு, இப்படின்னு அரசாங்கத்துக்கு வருமானம் அதிகமாக வரும். அவங்களுடைய அந்த டெபிசிட், அந்த பட்ஜெட்டில் துண்டு விழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே வேட்டி இல்லை 70 mmல விழும், அதுவே வந்து குறைந்து போகின்றது. போதா குறைக்கு இந்த டீலெல்லாம் வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு வர சரக்குகளுக்கு 19%, 10% வேற டேக்ஸ் போடுறாரு இல்லையா, அதுவும் அரசாங்கத்துக்கு வருமானம் வரும். ஸோ அந்த பட்ஜெட் துண்டு அப்படின்றத பெரிய அளவில் குறைக்கலாம், மக்களுடைய வாழ்க்கை தரம் உயருகின்றது, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இதுதான் அவருடைய அப்ஜெக்டிவ். அடுத்த முக்கியமான விஷயம், இது வெளில சொல்லாத விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த இந்தோனேஷியா விஷயம் பார்த்தோம். இவங்க விற்கிறாங்க, திருப்பி வாங்கிக்கிறாங்க, $1 கூட எக்ஸ்ட்ரா கிடையாது, சரியா? இப்போ இந்தோனேஷியா வந்து அமெரிக்காலேருந்து ஆயில் வாங்க போகிறாங்க. இன் அடிஷன் டு that மொத்தமே அவங்க கொடுக்க முடியாது. இப்போ நான் வழக்கம் போல சவுதி அரேபியா கிட்ட வந்து இத்தனை மில்லியன் பேரல் வாங்க போகிறோம் அப்படின்னா சவுதி என்ன சொல்லுவாங்க, டாலர் டாலர் வேணும் அப்படின்வாங்க. அப்போ அந்த டாலருக்கு எங்கே போவாங்க இந்தோனேஷியா? இவ்வளோ நாள் வரைக்கும் அமெரிக்காவுக்கு விற்றது போக ஒரு $20 பில்லியன் கையில் இருந்தது. அந்த டாலரை வச்சு அவங்க ஆயில் வாங்கலாம், இல்லை மற்ற நாடுகள்கிட்டேருந்து ட்ரேட் பண்ணலாம், எதையாவது வாங்கிக்கலாம். ஏன்னா டாலர் தான் எல்லாரும் பெரும்பாலும் வாங்குகின்ற ஒரு கரன்சியாக இருக்குது. இப்போ அந்த $20 பில்லியன் எக்ஸ்ட்ரா அப்படின்றது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இவங்க கிட்ட டாலர் இல்லை. மற்ற நாடுகள் கிட்ட வியாபாரம் பண்ணணும் வாங்கணும்னா எந்த காசுல வாங்குவாங்க? இதை ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், இதே மாதிரி எல்லா நாடுகளும் அந்த அமெரிக்காவோட இது மாதிரி நீ எவ்வளோ வாங்குறியோ அவ்வளோ விற்கணும் இப்படின்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா எந்த நாடுகள்கிட்டையும் டாலர் எக்ஸ்ட்ரா அப்படின்றது இருக்காது. அப்போ எல்லா நாடுகளுக்கும் டாலர் தேவையாகும். அப்போ டாலருக்கான தேவை அதிகமாகும் பொழுது எப்படியாவது டாலர் வாங்கணும் அப்படின்னு சொன்னா இவங்க வந்து ஏற்கனவே இவங்களுடைய உற்பத்தி அதிகமாகின்றது, வருமானம் அதிகமாகின்றது. அப்போ டாலர் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ அவங்க டாலரை பிரிண்ட் பண்ணி விற்றாலும் ஆர் அவங்களுடைய அந்த IOU பாண்டுன்னு சொல்லுவாங்க, ட்ரெஷரி பாண்டு, அதை விற்றாலும் ஏராளமாக பணம் வந்து சேரும் அமெரிக்காவுக்கு. அந்த பணத்தை வச்சு நிறைய ஆயுதத்தை தயாரிக்கலாம், நிறைய இடத்துல சண்டையை மூட்டி விடலாம், அங்கெல்லாம் கொண்டு போயிட்டு குண்டை போட்டுட்டு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்குதா அப்படின்னு பார்க்கலாம், நான் தான் மத்தியஸ்தம் பண்ணி வச்சேன் அப்படின்ட்டு ஒரு வாரத்தில் சொல்லிட்டு. ஸோ அந்த மகா அப்படின்றது வந்து அமெரிக்காவில் உற்பத்தியை பெருக்கணுன்றது மட்டும் கிடையாது, அந்த டாலருக்கான தேவையை ஸ்கேர்சிட்டியை உருவாக்க வேண்டும் அப்படின்றது தான் வந்து ஹிடன் அஜெண்டா.
ஆனால் இதுதான் வந்து பேக் ஃபயர் ஆக போகுது அமெரிக்காவுக்கு எதிராக. Very simple. இப்போ எந்த நாடுகள் கிட்டையும் இந்த ஃபினான்ஷியல் இயரில் டாலர் சர்ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்தோனேஷியா இந்தியாவோட வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேர்கிட்டையும் டாலர் இல்லை அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க? சரி ரைட்டு வா, உங்கள் கரன்சி எங்கள் கரன்சி இல்லை வேற ஏதாவது கரன்சி அப்படி நம்ம டீல் பண்ணிக்கலாம், இப்படி ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே சவுதி அரேபியா வந்து சீனாவோட பெரிய அளவில் அந்த யுவான் ட்ரேடிங் நடந்துட்டு இருக்குங்க, டாலரை ஒதுக்கிட்டு. அண்டு ரஷ்யாவோட நடக்கிற வாணிபங்கள் எல்லாமே வந்து அந்த ரூபிள் அந்தந்த நாட்டு கரன்சி இதுதான் ஓடிட்டு இருக்கு. இந்த BricS நாடுகள் இவங்கெல்லாமும் வந்து அவங்கவுங்க கரன்சிலேயே ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கான அந்த ஃபினான்ஷியல் செட்டப் எல்லாம் வரப்போகுது. அப்போது டாலரை இப்படி ஒதுக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்? டாலர் எதை நினைச்சு எதை நோக்கமாக வச்சு இந்த மகா அப்படின்னு ஆரம்பிச்சாங்களோ அதுவே மிகப்பெரிய ஒரு ஆப்பாக போகின்றது, மகா ஆப்பாக போகின்றது அமெரிக்காவுக்கு. அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ட்ரம்ப் மனசு வச்சார்னா இந்த dedollarisation சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு. ஆனால் இதுலேயும் நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு நண்பர்களே. இதில் எல்லா நாடுகளும் ஒன்று சேருவார்களா? BricS மட்டுமே வந்து இதை சமாளித்து நிற்க முடியுமா? அவங்க வந்து நான் தடை போடுறேன் அப்படின்றாரு. இப்போ BricSில் வந்து இந்தோனேஷியா வரேன் அப்படின்னாலும் அவங்களே வந்து அமெரிக்காவோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. இது இந்தோனேஷியாவுக்கு பாதகமாக இருந்தாலும் நாளைக்கு எல்லாருமே பயந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது? சவுதி அரேபியா டாலரில் தான் வாங்கணும்னு பெரும்பாலான நாடுகள் கிட்ட வந்து சொல்லின்னுக்கிறாங்க ஆயில். அவங்க வந்து டாலர் விட்டு வேற கரன்சிக்கு மாறுவாங்களா? அப்படி மாறினா சவுதி அரேபியாவை ஏதாவது சீண்டி விட்டுக்கினே இருப்பாங்க அமெரிக்கா. வேற யாரையாவது விட்டு கொச்சல் கொடுக்க வச்சு பார்த்தீங்களா நாங்கள் தான் வந்து உங்களை காப்பாற்றணும் அப்படின்ட்டு அப்போ நீ இனிமேல் டாலரில் தான் வாங்கணும் அப்படின்ட்டு ப்ரெஷர் பண்ணுவாங்க. இதையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னா இதை பற்றி ஒரு விரிவான சினரியோ வருகின்ற காலகட்டங்களில் பார்க்கலாம். ஆல் சடன் dedollarisation அப்படின்றது அண்ணன் ட்ரம்ப் கையில தான் இருக்குது. அதனால அவர் இந்த மாதிரியே குண்டக்க மண்டக்க இன்னும் இருக்கின்ற காலங்களிலும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.